என் தா உன்ன இடத்துல வைக்காம திசை மாதிரி கொடுத்துட்டு வந்திருக்க.
ம். ஆமாம்.
சரியா? என் தாய் உங்குள்ள நிற்கிற வர என் தாயை நீ கைமாற்றி கொடுத்துருக்க.
ஆமாம்மா.
சரியா? என் தாய் உங்கள இடத்துல வந்து நின்னா மட்டும்தான் உனக்கு நல்ல வழி கொண்டு வந்து கொடுக்கும்.
அது வர்றதுக்கான வழி செஞ்சு கொடுங்க.
சரியா? என் தாயை நீ இடத்துக்கு கொண்டு வர.
சரிங்க.
சரியா? என் தாயை போய் கனியை கொடுப்பா. இந்த கனியை கையில் வச்சு என் தாயை அழைச்சிட்டு வா.
சரிங்க.
இந்த தாயை அழைச்சிட்டு வந்து உன் இடத்துக்கு வை. உன்னோட வாழ்க்கையை நான் ஏற்றி கொடுக்குறேன். சரியா இல்லையா? என்னைக்கு என் தாயை மாற்றி கொடுத்தியோ அன்னையிலேருந்து எல்லாத்தையும் இழந்துட்டேன்.
ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
பாசம், நேசம், பணம், நம்பிக்கை, மானம், மரியாதை எல்லாம் போயிடுச்சு. உண்டா இல்லையா?
ஆமாம்மா. அது வர்றதுக்கான வழி எனக்கு தெரியும்.
நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்ப்பா.
சரிம்மா.
நீ முதல்ல என் தாயை கூட்டிகிட்டு வா, நான் கொண்டு வந்து சேர்த்துறேன்.
சரிம்மா.
அது வந்து ஒரு ஆளோட சொல்லுக்கு நிற்கிது.
கொடுக்க மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்கம்மா. நான் கூப்பிட்டு கேட்டுட்டேம்மா, அம்மா சிலைய கொடுங்க அப்படின்னு.
அது ஆபத்தில் முடியும்னு சொல்லு.
சரிம்மா.
ஆபத்தை கொடுத்து தான் கொண்டு வரணும்னா ஒன்றும் பண்ண முடியாது.
சரிம்மா. சரிம்மா.
அப்படி இல்லைன்னா நீ ஒன்று செய்ய, நான் கொடுக்குற கனியை அந்த அம்மா.
சொல்லுங்கம்மா. சரிம்மா.